அனைத்து தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். காளியம்மாளை வரவேற்க தயாராகும் தமிழக வெற்றிக் கழகம். சீமானுக்கு துரோகம் செய்ய போகிறாரா காளியம்மா? இந்த தகவல் குறித்து தான் முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விட்டு கட்சி தாவுதல் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இதை தான் பல ஆண்டுகளாக பல நபர்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து ராஜீவ்காந்தி பார்த்தீங்கன்னா திமுக கட்சியில் இணைந்து ஒரு பெரிய பொறுப்பில் தற்போது இருந்துட்டு இருக்கிறாரு. நிறைய பணத்தையும் சம்பாதிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த பெருமை எல்லாமே அவருக்கு கிடைச்சதற்கு முக்கிய காரணமே நாம் தமிழர் கட்சியும் சீமானும் தான் அப்படிங்கிறது எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்கிறத அவரே பல மேடைகளில் சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி பிரபலமான முகங்களை தொடங்கி சிறிய சிறிய பொறுப்பில் இருந்தவங்க வரைக்குமே திமுக கட்சியில் இணைந்து தற்போது நல்ல பணம் சம்பாதித்து வண்ணம் இருக்கிறாங்க. இந்த விஷயத்தில் நாம் தமிழர் கட்சி எந்த விஷயத்திலுமே காம்ப்ரமைஸ் பண்ணாமல் நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு இப்போ வரைக்கும் கூட்டணிக்கு போகாமல் இருந்தாலும் ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா பதவியின் காரணமாகவும் பணத்தாசை காரணமாகவும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி பெரிய கட்சிகளான திமுக, அதிமுக, பாஜக இது போன்ற கட்சிகளை இணைந்த வண்ணம் இருந்துட்டு தான் இருக்காங்க. இவங்க அனைவருமே கடுமையாக விமர்சித்த ஒரு நபர் தான் காளியம்மாள் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்கும்போது காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகுதிலிருந்து இப்போ வரைக்கும் ஒரு சமூக ஆர்வலராக தான் இருந்துட்டு இருக்காங்க. எல்லா இடங்களிலுமே நாம் தமிழர் கட்சியுடைய ஐடென்டிட்டி இல்லாமல் ஒரு சமூக பொறுப்புள்ள நபராக எல்லா இடங்களையும் அவங்களுடைய பெயர்கள் கூட பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்படி இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகிய பிறகு ஒரு கட்சியில் இணைந்து தானே ஆகணும் அப்படின்னு காளியம்மாளுக்கு 1008 கேள்விகள் வந்துட்டு இருந்தாலும் அதற்கு காளியம்மாள் கொடுக்கக்கூடிய ஒரே பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் விமர்சிச்சுட்டு இருந்த இத்தனை கட்சிகளையும் மீறி எப்படி திரும்ப அதே கட்சியில் இணைகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்க மனதில் இருந்து கொண்டே இருக்கிறது. இப்படி இருக்கும்போது விஜய் கட்சியை ஆரம்பித்து தமிழக வெற்றி கழகத்தில் தற்போது வெவ்வேறு கட்சிகளில் இருந்து விஜயுடன் பார்த்தீங்கன்னா இணைஞ்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு நபர் அப்படின்னா அதிமுகவுடைய செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லலாம். அதிமுகவில் ஒரு முக்கிய பொறுப்புலையும் ஒரு பிரபல முகமாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் விஜய் கட்சியில் இணைந்த பிறகு அடுத்தடுத்து அதிமுக இருக்கக்கூடிய முன்னணி நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா விலகி விஜயோட இணைந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் கடந்த 3 நாட்களாக ஒரு பெரிய பரபரப்பான விஷயமாக பார்க்கப்படுது. இதனைத் தொடர்ந்து காளியம்மாளும் கட்சியில் இணைய போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் அரசல் புரசலாக கசிந்துட்டு இருந்தாலும் காளியம்மாள் தரப்பில் இருந்தோ அல்லது தமிழக வெற்றி கழகத்தில் இருந்தோ எந்தவித பதிலுமே இல்லாமல் தான் இருந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த எல்லா விஷயத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இன்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்துடைய ஐடி பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களையும் காளியம்மாள் கட்சியில் இணையும் போது இன்னும் ஆரவாரம் அதிகமாக இருக்கணும். செங்கோட்டையன் இணைஞ்சதை விட பல மடங்கு நம்ம அதிகமாக கொண்டாடணும். சீமானுக்கு இது பெரிய அடியாக இருக்கும் அப்படின்றதுலையும் நாம் தமிழர் கட்சி இந்த ஒரு விஷயத்தில் அதிகமாக வெறுப்பேற்றணும் அப்படிங்கிற நோக்கத்திலையும் ட்வீட் பார்த்தீங்கன்னா இப்பத்துல இருந்தே போட ஆரம்பிச்சிருக்காங்க.
நீங்கள் பார்க்கிற இந்த ஒரு ட்வீட் மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட தமிழக வெற்றி கழகத்தோட நபர்கள் பார்த்தீங்கன்னா காளியம்மாளோட புகைப்படத்தை போட்டு அக்கா வருக அப்படின்றதும், அதுவும் மட்டும் இல்லாமல் அக்காவுடைய வருகைக்கு நாங்கள் தலை வணங்குறோம் அப்படிங்கிறதும் போட்டு வருகிறாங்க. இந்த எல்லா விஷயத்திற்குமே பதிலளிக்கக்கூடியவங்க காளியம்மாள் மட்டும்தான் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக இருந்தாலும், கட்சியில் இருந்து விலகிய பிறகு ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தில் அவங்க இணைவதற்கு தான் நிறைய சாத்தியக்கூறு இருக்குன்னு பத்திரிகையாளர்கள் கூட கூறிக்கொண்டு இருக்கின்றனர். நிச்சயமாக இந்த ஒரு வாரத்திற்குள்ள காளியம்மாள் இணைய போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது அவங்களுடைய தரப்பிலிருந்தோ அல்லது விஜய் தரப்பிலிருந்தோ பார்த்தீங்கன்னா பதில் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், ஒருவேளை காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியுடைய தம்பி தங்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கும் அப்படின்னும், அதற்கு அடுத்தபடியாக காளியம்மாளுக்கு தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுப்பாங்க என்பதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.